Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நம்ம பூஜா ரூமுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே ரொம்ப கம்மியான ரேட்டில் நல்ல குவாலிட்டியாக எங்கே வாங்கலான்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதோட ஃபஸ்ட்டு பார்ட் நான் ஒன் வீக் முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க டைம் இருக்கும்போது போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஷாப்பு சென்னை திருவான்மியூரில் இருக்குது. ஷாப் நேமு Adyar handicrafts. இவங்கக்கிட்ட இருந்ததே நான் பூஜா ரூமில் வச்சுருக்கிற நிறைய பொருட்கள் வாங்கியிருக்கேன். Om Vilakku, Vel, வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுற ஸ்டாண்டு, Valampuri sangu, இப்போ ரீசெண்டாக முருகரோட சிலை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நான் இவங்கக்கிட்ட வாங்கியிருக்கேன். இப்போது இவங்கக்கிட்ட என்னென்ன இருக்குது, என்ன சைஸில் இருக்குது, என்ன ரேட்டு, இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாராகி அம்மன் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
வாராகி நீங்கள் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
ஃபோட்டோ தான் இருக்குது, சிலை இல்லை, ஃபோட்டோ வச்சுருக்கேன்.
ஃபோட்டோ வச்சுருக்கீங்க இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய வாராகி அம்மன் இப்போ நிறைய என்ன சொல்கிறேன்னா, இந்த அம்மாவுக்கு வந்து நிறைய மிராக்கல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பி வரவங்களுக்கு எப்பவுமே அவங்க கை விட்டதே கிடையாது.
கைவிட மாட்டாங்க. எனக்குமே நல்ல நம்பிக்கை இருக்குது அதில்.
ஆமாம், என்னை வந்து ஒரு டைமில் வந்துட்டு நான் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக பயங்கர கஷ்டத்தில் இருந்தேன்.
ம்
அப்போ இவங்களுடைய விக்கிரகம் வந்து ஒரு ஷாப்பு ஓனர் வந்து எனக்கு கொடுத்தாரு. அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த அன்றைக்கே அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. அன்னிலேருந்து அந்த வாராகி அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் அந்த விக்கிரகம் இருக்கும். நம்ம ஷாப்லேயும் ஒரு சின்ன சைஸிலான விக்கிரகம் நான் வழிபாட்டுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அது.
ஆ
ஸோ வாராகி அம்மன் வந்து அவங்க அன்லிமிட்டெட் நம்மளுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க, கேட்குற கேட்க கொடுத்துட்டே இருப்பாங்க. நிறைய பேர் பயப்படுறாங்க, வாராகி வீட்டில் வைக்கக்கூடாது, கஷ்டம் வந்துடும் அப்படிலாம் இல்லை.
ம்
நான் அது இவ்வளோ பெரிய கடை திறந்து உட்காந்துட்டு இருக்கேன், நான் என்ன கஷ்டப்பட்டேன். நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க, எவ்வளோ கடைக்காரங்க வச்சுருக்கேன்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வியுமே அது வராகியம்மன் நம்ம வைக்கலாமா, வச்சு வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ம் நிறைய பேர் வழிபடுறாங்க. வழிபடுற எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து சரியில்லாமல் போல, இல்லை அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாததுனால அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க.
ம் ம்
மக்களுக்கும் அது வந்து ரொம்ப குழப்பமாகவே இது வைக்கலாமா வைக்கக்கூடாதா, வச்சா என்ன சைஸ் வைக்கணும்னு, என்ன சைஸ் வைக்கணுன்றது அது உங்கள் மனசை பொறுத்து, பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது.
ம்
வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்றத முடிவு பண்ணுற பொறுப்பு நம்ம கடை கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு சாமி தான் முடிவு பண்ணணும், நம்ம வீட்டுக்கு வரணுமா வேண்டாமான்னு.
ம்
நம்ம யார் சொல்கிறதுக்கு இந்த சாமி வைக்கலாம் இந்த சாமி வைக்கக்கூடாதுன்னு சாமியை சூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது.
ம்
உங்களுக்கு மனசார பிடிச்சிருக்கு, எனக்கு நான் வீட்டில் வாங்கி வைக்கணும்னு தோணுதுன்னா தாராளமாக ஒரு சின்ன சைஸ் கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
ம்
அப்படி நம்மளுக்கு தோணலை, இன்னொருத்தவங்க தான் சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு வேண்டாம். ஒருத்தர் சொல்லி அந்த சாமியை நம்ம கும்பிடணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம், அது மாதிரி மனசுல எந்த ஒரு அச்சமும் இருக்கக்கூடாது. நம்ம நம்பி வாங்கணும்.
ஆமாம்
இதனாலதான் நம்மளுக்கு வந்திருக்குமோ அப்படின்னு யோசிக்கவே கூடாது.
ஆ
நம்பி வாங்கினேன்னா கண்டிப்பா அந்த அம்மன் காப்பாற்றுவாங்க.
அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு எங்கள் வீட்லேயும் நடக்கும், உங்கள் வீட்லேயும் நடந்திருக்கும்.
ம்
ஏதாவது ஒரு பொருளை நம்ம இந்த யூடியூப்லேயோ சோசியல் மீடியாவில் இப்போ நிறைய பேர் ஏதோ பேசுகிறாங்க இல்லையா, ஏதாவது ஒரு பொருளை பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்கிடுறாங்க.
ம்
வாங்கிட்டு அது பூஜை பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு கருங்காலி மாலையாக இருக்கலாம், சாமி விக்கிரகம்.
ம்
உங்கள் வீட்டில் எதர்ச்சியாக மறுநாள் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்திருக்கும்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் நம்ம மைண்ட் எங்கே போவோம்னா, ஒருவேளை இதை வீட்டில் வாங்கி வச்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இதை கோயிலையோ குளத்துலையோ போட்டு வந்துடுவோம்.
ஆ. கண்டிப்பா. நல்லது நடந்தா மட்டும் ஏத்துக்கிறாங்க.
ஏன் அம்மா வந்தாங்க நல்லா காப்பாற்றிட்டாங்க, கெட்டது நடந்தால் இதனால தான் காரணம் அப்படின்ட்டு.
ஆமாதாங்க. ஆ.
அதனால தான் இந்த வைக்கக்கூடாது அது மாதிரிலாம் சொல்கிறது. சின்ன சைஸ்லேருந்து ஒரு டூ இன்ச்லேருந்து இருக்குது. இது வந்து டூ இன்ச்சு வராகி அம்மன் ரொம்ப நேர்த்தியாக இருக்கும்.
ம். இதெல்லாம் நம்ம தாராளமா வீட்ல வச்சுக்கலாம்.
நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் சூப்பர் ஃபினிஷிங்கில் ஒரு மாடல் இருக்குது. அது இப்போ ஸ்டாக் காலி ஆயிடுச்சு.
ம்.
நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா வாராகி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும்.
ம்.
இது டூ இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம ஷாப்பில் இந்த மாதிரி ஒன் ஃபீட் வித் திருவாச்சியோடைய அது வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
ஒரு ஏழு எட்டு மாடலுக்கு மேலே நிறைய இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய புதுசு புதுசாக வரும் போகும் வரும் போகும் அந்த மாதிரி. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து டூ இன்ச்சிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இப்போதைக்கு six thousand eight hundred rupees வரைக்கும் இருக்குது.
ம்.
இதோட வெயிட் எப்படி இருக்குது நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, வெயிட் கையிலே பிடிக்க முடியல எனக்கு. அவ்வளோ வெயிட்டா இருக்கு.
ஸோ அந்த அந்த வேலைப்பாடுக்கும் அந்த வெயிட்டுக்கும் ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸு சின்ன சைஸு வந்து வித் திருவாச்சியோடய இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி வரும். டூ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில். அந்த திருவாச்சி இல்லாமல் இருந்தால் ஒரு ரேட் வரும், திருவாச்சியோட இருந்தால் ரேட் வரும்.
ம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரதோஷம் சிவன் தான் பார்த்துட்டு இருக்கோம். பிரதோஷ நாயகர்னு சொல்லுவாங்க.
ம்.
பிரதோஷ காலங்களில் ரொம்ப விசேஷமாக வச்சு அபிஷேகம்லாம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சைஸில் ரெண்டு விக்கிரகம் இருக்குது. இப்போ என் கையில் இருக்கக்கூடிய விக்கிரகமானது ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த ஃபேஸ் டீட்டெயிலாம் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருப்போம். சிவபெருமானும் அம்பாலும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. இதோடைய விலையானது த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வருது. உங்கள் கையில் இருக்கிறது இதோட கொஞ்சம் பெரிய சைஸு.
ம்.
நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது கொஞ்சம் இதோடய கொஞ்சம் ஃபேஸ் டீட்டெயிலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இதோடைய விலையை வந்து உங்களுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். பிரதோஷ காலங்களில் தான் வழிபடணுமான்னு கிடையாது. பிரதோஷ நாயகர்னு சொல்கிறதுனால இந்த விக்கிரகம் இருக்குது. சிவனில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது,
இது எல்லாமே நம்ம வீட்ல வச்சு வழிபடலாம்.
தாராளமாக வழிபடலாம். சிவபெருமான் வந்து அர்த்தநாதீஸ்வரர் கோலத்தில் இருக்காரு. ஸோ ஆமாம், டான்ஸில் இருக்கணும்.
நடராஜன்னா டான்ஸ்ல வரணும்.
ஆமாம் ஆமாம். இவர் வந்து அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து பார்வதி, இன்னொரு பக்கம் வந்து சிவபெருமான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இந்த பக்கம் நீங்கள் பார்த்துட்டு சிவபெருமான் பார்த்துட்டு இருக்கீங்க, அவரோட ட்ரெஸ்ஸு.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த பக்கம் வந்து பார்வதி அம்பாள். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தது, ஆண் பெண் ரெண்டும் சேர்ந்தது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் நேர்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு பக்கம் வந்து புள்ளித்தூள் இருக்கும், ஒரு பக்கம் வந்து அந்த சாரியோட டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அர்த்தநாதீஸ்வரர் வந்து நம்மள்ட்ட ஒரு ஃபோர் இன்ச்சு உயரத்தில் இருக்கார். இவருடைய விலையானது உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வருது. இது எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பஞ்சலோகம் கலெக்ஷன்ஸில் நம்ம மறுபடியும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இதுவும் முருகர் தான், ராஜ அலங்காரத்தில் முருகர். ஒரு த்ரீ இன்ச்சில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி பார்த்தோம்.
ம்.
இந்த முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் ஒரு த்ரீ இன்ச்சு உயரத்தில் இருக்கிறாரு. நல்லா பேக் சைடில் மாலை போன்ற அமைப்பெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம பார்க்குறது மதுரை மீனாட்சி அம்மன். இது எல்லாமே ரொம்ப குட்டி குட்டி விக்கிரகம். நம்ம விரல பக்கத்தில் வச்சாலே தெரியும், ரொம்ப குட்டியான விக்கிரகம். ம இது வந்து ஒரு டூ இன்ச் தான் இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் அதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸு.
ம்.
பெரிய சைஸ்னால் அதோட ஒரு ஒரு இன்ச் அதிகமாக வரும், அவ்வளோதான். இது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே.
ஆமாம்,
அந்த பின்னாடி மாலை எல்லாமே.
ம் இது எல்லாமே வந்து பஞ்சலோகத்தில் செய்கிறது.
ம்.
அண்ட் மெயின்டெனன்ஸும் அந்தளவுக்கு பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நம்மளுக்கு கால் பண்ணாங்கன்னா நம்ம அதை பற்றி சொல்லிடலாம்.
ம்.
இது எல்லாமே நம்ம வெப்சைட்டில் விலையோடய போட்டு போட்டிருக்கோம், அதில் பார்த்து அவங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விஷ்ணு மாயாவுடைய விக்கிரகம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு தெய்வம்னே சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய பல பேரால் வணங்கப்பட்டுட்டு இருக்க ஒரு தெய்வம்னு சொல்லலாம். நம்ம ஷாப்பில் வந்து அடிக்கடி வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க விஷ்ணு மாயாவுடைய விக்கிரகம் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஷாப்பில் வந்து பஞ்சலோகத்தில் விஷ்ணு மாயாவுடைய விக்கிரகம் நம்ம அமைச்சிருக்கோம். ஒரு த்ரீ இன்ச் இருக்கும். த்ரீ இன்ச்சு மொத்தமாகவே அவ்வளோதான் இருக்கும். ஆனால் த்ரீ இன்ச்சு இருந்தாலும் அந்த வேலைப்பாடு அவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து விஷ்ணு மாயா கோவிலில் எப்படி அமைஞ்சிருப்பாரோ அதே மாதிரி ரொம்ப ஒரு சிறப்பான தெய்வம்னே சொல்லலாம். ஸோ இவரை வச்சு வணங்குறதுக்கும் நம்ம அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம அந்தளவுக்கு போக முடியாது. ஏன்னா கேரளாவில் ரொம்ப கட்டுப்பாட்டோடய வணங்குற ஒரு தெய்வம், நிறைய பேர் வந்து இஷ்ட தெய்வமாக வணங்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்து அகஸ்தியருடைய விக்கிரகம் பார்க்குறோம். ஒரு டூ இன்ச்சில் அகஸ்தியர் வந்து ஒரு டூ இன்ச்சில் பஞ்சலோகத்தில் பார்க்குறோம். நம்மள்கிட்ட வந்து பஞ்சலோக விக்கிரகத்தில் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே இருந்து ஸ்டார்ட் ஆகுது சிவலிங்கம். அதுலேருந்து ஒரு த்ரீ இன்ச்சு வரைக்கும் நம்மள்ட்ட சைஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய சைஸ் இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா ப்ரைஸ் சொல்ல முடியாது. வராகி அம்மன் வந்து பஞ்சலோகத்தில் ஒரு six point five inch seven இன்ச்சில் வந்து வாராகி அம்மன் இருக்கிறாங்க, திருவாச்சியோட இருக்குது. ஐயப்பனும் நம்மள்ட்ட இருக்கிறாரு. இது எல்லாமே வந்து பஞ்சலோகத்தில் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மனை தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் வந்து பூஜரையில் சாமி விக்கிரகம் வச்சுக்கலாம், இல்லை நம்ம Vel வச்சுக்கலாம், விளக்கு வைக்கலாம். ஸோ நம்ம வீட்டு பூஜரைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஓம் சரவண பவன் போட்டிருக்கு. இது வந்து ரெண்டு சைஸ் இருக்குது. இது நாலுக்கு நாலு சைஸ் சொல்லுவாங்க, இது ஆறுக்கு ஆறு சைஸு. இது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது ஒன் ஃபிஃப்டி. இந்த க ரவுண்ட் இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் நிறைய கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இதில் ஓம் சரவண பவன் மட்டும் இல்லாமல் நம்ம கோலம் அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வரும். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸஸ்லாம் வரும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் வரதே வந்து மறுபடியும் மறுபடியும் வராது, மாறி மாறி வரும். ஸோ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மள்ட்ட ஷாப்பில் அவைலபிள் இருக்குது.
நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் இந்த ஷாப்பை விசிட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அப்படி போக முடியல அப்படின்னா அவங்களோட நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டிஸ்பிளேயிலும் உங்களுக்கு ஷோ ஆகுது. அதில் வாட்ஸ்அப் இருக்குது, அதில் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்களோட Insta ஐடி Adyar Handicrafts, அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு அவங்கக்கிட்ட சொன்னேன்னா அவங்க அழகாக கொரியர் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க.
இவங்கள்கிட்ட சுவாமி சிலைகள் எல்லாமே ரொம்ப சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணும்னு இவங்கள்கிட்ட சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். முருகரோட சிலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மயில் பின்னாடி தோகை விரிச்ச மாதிரி இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அயோத்தியா ராமர், கிருஷ்ணர் சிலை, ஓம் வேலும் சேர்ந்துருக்கிற மாதிரி, திரிசூலம், இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணோம்னா அதுக்கான பொருள்களுமே இவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. இவங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இவங்கள்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். விளக்கிலுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குத்து விளக்கு, Kamatchi vilakku, அடுக்கு விளக்கு, கேரளா விளக்குன்னு நிறைய இருக்குது. நான் தீபம் ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணுற துணை விளக்குமே இவங்கக்கிட்ட இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நான் தீபம் ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணுற துணை விளக்கு எங்கே வாங்கினீங்கன்னு. அதுவுமே இவங்ககிட்ட சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. எப்போதுமே நம்ம Kamatchi vilakku ஏற்றும் போது நேராக மாட்ச் பாக்ஸில் ஏற்றுறதை விட ஒரு துணை விளக்கு வச்சுட்டு அதில் ஏற்றிக்கோங்க. இப்போ உங்களால் துணை விளக்கு வாங்க முடியலன்னா ஒரு அகல் விளக்கில் ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அதிலிருந்து நம்ம காமாட்சி விளக்குக்கு தீபம் ஏற்றலாம். இப்போ நம்ம சங்கு கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த Valampuri sangu, இடம்புரி சங்கு ரெண்டுமே இவங்கக்கிட்ட இருக்குது. நான் இவங்கக்கிட்ட இருந்து Valampuri sangu வாங்கிட்டு வந்தேன். ஸ்டாண்டோடு வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நான் இப்போ வீட்டில் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டாண்டோடு கொடுத்துருக்கறனால நம்மளுக்கு இது வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது அபிஷேக ஸ்டாண்டு. சுவாமி சிலைகள் எல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது விளக்குக்குள்ளே வைக்கிற ஸ்டாண்டு. காமாட்சி விளக்குக்குள்ளே இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு நம்ம இதில் திரி போட்டு விளக்கு ஏற்றுனா காமாட்சி விளக்கு இந்த ஓரத்துலலாம் கறி பிடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கறி பிடிக்காமல் இருக்கும். நம்ம அந்த ஸ்டாண்டை மட்டும் எடுத்து விளக்குனாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லேட்டு இது எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சுவாமி ரூமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன தட்டிலிருந்து பெரிய தட்டு மாதிரி வரைக்குமே இருக்குது. நிறைய டிசைன்ஸில் இந்த தட்டு கலெக்ஷனுமே இருக்குது. இதை நம்ம சுவாமி ரூமில் சந்தனம், குங்குமம், திருநீர், கற்பூரம் இது எல்லாமே போட்டு நல்லா மூடி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அந்த பொருளை நீங்கள் மென்ஷன் பண்ணி அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடலாம். அவங்க உங்களுக்கு எதை தேவையோ அதை அவங்க கொரியர் பண்ணி அமுச்சு விட்ருவாங்க. இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் தான் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஷிப்மெண்ட் இருக்குது. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் இவங்களோட பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின ஃபீட்பேக் என்னன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Preejasamayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை இவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.